நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தியான நாள், சித்ரா பௌர்ணமி. இந்த பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்யணும்னா, காலையில விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். மாலை நேரத்தில் எந்த வழிபாடு செஞ்சாலும் ரொம்ப உத்தமமானது. அதுவும் அந்த பூரண நிலவு வந்ததுக்கு அப்புறமா நம்ம செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு கைமேல் பலன் தரக்கூடியது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சரி, அப்படி என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக அம்பிகை வழிபாடு அப்படிங்கிறது இந்த நாளில் ரொம்ப உத்தமம். அதுலேயும் குறிப்பாக குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காலையிலிருந்து விரதமாக இருந்து மாலை நேரத்தில் குலதெய்வ ஆலயத்திற்கு போயிட்டு ஒரு 11 நெய் விளக்கு ஏற்றி முடிஞ்சா மாவிளக்கு போட்டு போய் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அவ்வளவு அற்புதமான பலன் உங்கள் கை மேலே வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, அவ்வழிபாட்டை அவ்வாறே செய்யலாம். இன்றைய தினத்தில் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தர் வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும்னு போன பதிவில் சொல்லியிருந்தோம் இல்லையா? அது பார்த்தீங்க அப்படின்னா நோட்டு புத்தகம், எழுத்தாணி, படி இதெல்லாம் வச்சு நம்ம வந்துட்டு சித்திரகுப்தரை வழிபட்டுக்கலாம். இனிமேல் எந்த பாவத்தையும் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு. அப்போ அது உண்மையாகவே நம் மனதிற்கு ஒரு தெளிவை உண்டாக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது பௌர்ணமி நாளில் இருக்கக்கூடியதில் ரொம்ப சிறப்பானது. அதுலேயும் குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது அற்புதமானது. அந்த திதி நேரத்தை வந்து முந்தைய பதிவில் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. அந்த சோடசக்கலை வழிபாட்டை மறக்காம செஞ்சிடுங்க. அப்படி செய்யறீங்கன்னா நம்மளுக்கு சில விஷயங்கள் தடையாக இருந்திருக்கும் இல்லையா, இது நமக்கு கிடைக்கலையே, இது நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு, அதையெல்லாம் பிரபஞ்சத்திடம் எளிதாக பெற்றுக்கொள்வதற்கான நேரம் தான் என்ன அப்படின்னம்னா சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது. அந்த வழிபாட்டை மறக்காம செஞ்சிடணும். சிவபெருமான வழிபடுறது பொதுவாகவே பௌர்ணமி திதியில பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அதீத ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் இந்த பௌர்ணமி கிரிவலம் போகிறவங்க, அதே போல் பௌர்ணமிக்கு வந்துட்டு மலைவாச ஸ்தலங்களுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுவார்கள். அது எல்லாமே ஆற்றலை நிறைய நமக்கு கொடுக்கும். அப்படிங்கிறனால இன்றைய தினத்தில் செய்யக்கூடிய சிவ வழிபாடு அப்படிங்கிறது அற்புதமானதாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக சந்திர வழிபாடு அப்படிங்கிறது. இந்த சந்திர வழிபாடை நம்ம எங்கே செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டிலேயே செய்யலாம். இப்போ வீட்டில் ஒரு தாம்பூலம் இருக்குது அப்படின்னா அந்த தாம்பூலத்தில் நெல் நிறைய நிறச்சிக்கணும். நெல் இல்லைன்னா பச்சரிசியை நிறச்சிக்கணும். அதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை மத்தியமாக வச்சுட்டு அதில் வந்துட்டு காமாட்சி amman விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ வச்சு நெய் ஊற்றி விளக்கு ஏற்றிக்கணும். சுற்றி பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கணும். இப்போ பூரண நிலவு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில் சாமியை கும்பிட்டு வெளியே அந்த தாம்பூலத்தோடு வந்து நேராக அந்த தீபத்தால் ஆராதனை செய்யணும். எதுக்கு அப்படின்னா சந்திர பகவானுக்கு. அப்படி செஞ்சு கையில் வச்சுக்கிட்டு நம்ம மனதில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லி அல்லது இது வேண்டும் அப்படின்னு கேட்டாலும் அது கிடைக்கும். இந்த சந்திர வழிபாடு செய்வதன் மூலமாக மனக்குழப்பம் அப்படிங்கிறது தீரும், மன அழுத்தம் அப்படிங்கிறது குறையும்.
இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மனது எப்பவுமே புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது. சித்தராலயங்களுக்கு போய் நம்ம செய்யும் பொழுது, வழிபாடு செய்யும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல்களை நாம் உள்வாங்கிக் கொள்ள முடியும். அதே போல தியானம் செய்வதற்கும் தவம் செய்வதற்கும் ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தை குறிப்பிட்டு சொல்லலாம். அன்னதானம் செய்வதற்கு உகந்த நாள். இந்த சித்ரா பௌர்ணமியில் ஒரு விசேஷம் உண்டு. நிலவு சாதம், அதாவது நிலா சாதம் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே ஆற்றங்கரைக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை தரிசனம் செய்துவிட்டு நம்ம கிளர்ன சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சித்ரா அன்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது. புளி சாதம், எலும்பு சம்பள சாதம், கீரை சாதம், இந்த மாதிரி பல வகையான சாதங்களை எடுத்துக்கொண்டு போய் எல்லாருமே ஒரே இடத்துல அமர்ந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. அதே போல் நம்ம ஆற்றங்கரைக்கு போக முடியல, கோவில்களுக்கு போக முடியலனாலும் சித்திரான்னங்களை செய்து மாடியிலேயோ அல்லது வீட்டுக்கு வெளியோ அமர்ந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து அந்த சாப்பாடை சாப்பிட்றது அப்படிங்கிறது அற்புதமானதாக இருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் எத்தனை பேர் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு ஞாபகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இல்லைனாலும் இந்த வருஷம் சாப்பிடுங்க. எப்பவுமே குடும்ப சந்தோஷம்தான் வாழ்க்கையை உயர்த்தும் அப்படிங்கிறத அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்றைய தினத்தில் ஆலயங்களுக்கு எண்ணெய் தானம் செய்கிறதும் அதே போல வயதானவர்களுக்கு காலணி தானம் செய்கிறதும் ரொம்ப சிறப்பான விஷயம். முடிஞ்சதை இன்னைக்கு தானமாக பண்ணுங்க நண்பர்களே.